أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை உயர்ந்த படைப்பாக படைத்து அவர்களுக்கென்று சில கடமைகளை கட்டாயமாக ஆக்கி தந்திருக்கிறான். அதில் ஒன்று தொழுகை. இந்த தொழுகையை பற்றி மட்டும் குர்ஆனில் எண்பதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹு தாலா பேசுகிறான் என்று சொன்னால், தொழுகையினுடைய முக்கியத்துவம் அல்லாஹுவால் எப்படி பார்க்கப்படுகிறது, இஸ்லாம் எந்த அளவிற்கு வலியுறுத்துகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தொழுதால் என்ன பலன் கிடைக்கும்? மனிதன் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்தால் வெற்றி கிடைக்கும். அந்த பரிசுத்தமான வாழ்க்கை என்பது பாவங்களை விட்டும் அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கும். பாவங்கள் கலந்துவிட்டால் விஷம் கலந்திட்ட பானங்களைப் போல ஆகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, மனிதன் இறைவனை வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த இறை வணக்கத்தை கெடுக்கும் வகையில் ஷைத்தான் ஒரு பக்கம் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாலும், மனிதனுடைய செயல்பாடுகளும் இபாதத்துகள் கெடுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை அருவருக்கத்தக்க மானக்கேடான விஷயங்களிலிருந்து, பாவங்களிலிருந்து மனிதனை தடுக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். தொழுகைக்கு அந்த ஆற்றல் உண்டு.
ஆனால் நாம் மேலோட்டமாக பார்க்கும்போது எத்தனையோ மனிதர்கள் தொழுகையாளிகளாக இருந்தும் பாவம் செய்கிறார்களே, வட்டிக்கு கொடுக்கிறார்களே, பொய் புறம் கோள் பேசுகிறார்களே, பிறரை ஏமாற்றுகிறார்களே, பிறர் இடங்களை நிலங்களை அபகரிக்கிறார்களே என்றெல்லாம் நமக்கு என்ன தோன்றும்? அதனுடைய முடிவு நம்முடைய உள்ளத்தில் எப்படி உதிக்கும்? ஷைத்தான் எப்படி உதிக்க வைப்பான்? தொழுகை என்பது அருவருக்கத்தக்க மானக்கேடான பாவங்களிலிருந்து மனிதனை தடுக்கும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்க, எங்கே தடுக்கிறது என்ற கேள்வியை ஷைத்தான் எழுப்புவான். அன்பானவர்களே, மனிதன் இப்படி செயல்படுவதற்கு தொழுகை காரணமல்ல. தொழுகையில் ஒரு அடியான் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த முறையை இழந்ததுதான் காரணமாக இருக்குமே தவிர தொழுகையை குறை சொல்லி எந்த பலனும் இல்லை. கல்வி என்பது அறிவை வளர்க்கும். கல்வி என்பது அறிவை வளர்க்கும். அறிவு என்பது நல்லதை உள்ளத்தில் விதைத்து அவனுடைய செயல்பாடுகளால் அதை அறுவடை செய்யும். நல்லதை நினைப்பான், நல்லதை செய்வான். ஆனால் இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம், படித்தவர்கள் எத்தனையோ மக எத்தனையோ மனிதர்கள், இன்னும் சொல்ல போனால் குற்றங்களை செய்யக்கூடிய பலர்கள் படிக்காதவர்களை விட படித்தவர்களே அதிகம் என்பதை நாம் பார்க்கும்போது, அந்த கல்வி அது அறிவை வளர்க்கும், நல்லதை உதிக்க வைக்கும் என்பது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அந்த கல்வியை பிரயோஜனமான கல்வியாக அவன் மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அவன் தவறான பாதையிலேயே சென்று கொண்டிருப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்வதைப் போல, தொழுகையை எப்படி தொழ வேண்டுமோ, எப்படி இபாதத்தாக நாம் செயல்பட வேண்டுமோ அந்த எண்ணங்கள் முரண்படுகின்ற போது, சிந்தனை செயல்பாடுகள் தடுமாறுகின்ற போது தொழுகை அதனுடைய சக்தியை இழந்து தவிக்கிறது. மனிதன் பாவத்தின் பக்கம் அவன் கடந்து செல்கிறான். அப்ப ஏனோ தானோவென்று தொழக்கூடிய தொழுகை, இரையச்சம் இல்லாத தொழுகை, கவனமற்ற தொழுகை இருக்கிறதே, அது தொழுகை அல்ல. அப்படிப்பட்ட அந்த தொழுகை அது நமக்கு எந்த பலனுமே தராது. இரண்டு விஷயங்கள் தொழுகையில் ரொம்ப முக்கியமானது. இரையச்சம், மன ஓர்மை, மனநிலையை ஓர்நிலைப்படுத்துவது. இந்த ரெண்டு முக்கியமான காரணமாக இருக்கும். பாங்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் ஷைத்தான் அங்கிருந்து விரண்டோடுகிறான். இதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், பாங்கு சொல்லி முடித்தவுடன் மீண்டும் ஷைத்தான் அங்கே வந்து விடுகிறான். இகாமத்து சொல்லப்பட்டால் அங்கிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறான். இகாமத்து சொல்லி முடிக்கப்பட்ட பின்பு ஷைத்தான் அங்கே வந்து விடுகிறான். அவனுக்கு என்ன வேலை? மனிதன் தொழுவதற்காக தன்னை தயார்படுத்தி தக்பீர் கட்டி தொழுகையில் இணைந்து விட்டால் தேவையற்ற பல சிந்தனைகள் அவனுக்கு உள்ளத்தில் உதிக்கிறது. அந்த சிந்தனைகளிலேயே மனிதன் தொழுது கொண்டிருக்கிறார். எந்த சிந்தனை அவனுடைய உள்ளத்தில் வர வேண்டுமோ அந்த சிந்தனை இல்லாமல் வேறு பல சிந்தனைகள் உள்ளத்தில் வந்ததனால் தொழுகையில் எத்தனை ரகாத் என்பதை கூட மனிதன் மறந்து விடுவதை நாம் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய செயல்பாடுகள் ஒரு பக்கம் காரணம், இன்னொரு பக்கம் சைத்தானுடைய தூண்டுதலும் காரணமாக இருக்கிறது. அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வர்றாங்க. உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. யா ரசூலுல்லாஹ், எனக்கும் தொழுகைக்கும் தொழுகையில் ஓதுதலுக்கும் இடையிலே ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்துகிறான் என்று தன்னுடைய நிலை குறித்து நபியிடத்திலே சொன்னபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையில் இது போன்ற குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தானுக்கு பெயர் என்ன தெரியுமா? அவன் பெயர் ஹின்சப் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஷைத்தான்களில் பல கூட்டங்கள் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செயல்பாடுகளை அவன் பிரித்து கொடுத்திருப்பான். தொழுகையில் நிற்பவர்களுக்கு உள்ளத்தின் ஊசலாட்டத்தை பல விஷயங்களை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு துறையில் ஷைத்தான் செயல்படுவான். அவனுக்குண்டான பெயர் ஹின்சப் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். தொழும்போது மட்டுமா, சில நிமிடங்கள் ஒலு செய்கிறோம். அந்த ஒலு செய்யக்கூடிய நேரத்தில் கூட சிலர்களுக்கு நாம் சரியாக கழுவுனோமா இல்லையா அப்படிங்கிற எண்ணங்கள் கூட ஏற்படும். வாய் கொப்பளித்தோமா, நாசிக்கு தண்ணீர் செலுத்தினோமா, முகத்தை மூன்று முறை கழுவுனோமா, கையை சரியா கழுவுனோமா அப்படிங்கிற எண்ணங்கள் கூட சிலர்களுக்கு ஏற்படுகிறது. அதை வஸ்வாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒலு செய்ய துவங்குகின்ற நேரத்தில் பிஸ்மில்லா நீங்கள் சொல்லுங்கள் என்றார்கள். இன்னும் சில ஹதீசுகள் எப்படி வரும், பிஸ்மில்லா சொல்லாம ஒருத்த ஒலு செஞ்சா அது ஒலுவே இல்லை அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை நாம பார்க்கிறோம். நாம் எத்தனை பேர் பிஸ்மில்லா சொல்லாமலே ஒலு செய்கிறோம்?
அந்த ஒலுவை நாம் பரிபூர்ணமாக செய்கிறோமா? கவனமாக செய்யணும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒலு இல்லாமல் தொழுகை என்பது இல்லை. ஒலுவை சரியா செய்யல, அவன் எவ்வளவுதான் ரக்காயத்துகள் தொழுதாலும், நீண்ட நெடிய நேரம் சுஜூதில் அவன் இருந்தாலும், நீண்ட நெடிய ஆயத்துகளை சூறாக்களை அவன் ஓதினாலும் அந்த தொழுகைக்கு எந்த பலனையும் பெற முடியாது. அன்பானவர்களே, ஒலு என்பது அஸ்திவாரமாக இருக்கிறது. அந்த ஒலுவனுடைய துவக்கத்தில் பிஸ்மில்லா சொல்லணும். ஒலு செஞ்சு முடித்தவுடன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படிங்கிற சின்ன ஒரு துஆவை நாம ஓதணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான துஆக்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு துஆவையும் நாம பார்க்கிறோம். ஒலு செய்து முடித்த போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு அப்படிங்கிற துஆவை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யலாம், நாம ஓதணும் அப்படின்னு சொன்னா சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு தரக்கூடிய அந்த வெகுமதி இருக்கிறதே அது ரொம்ப பெருசு. சின்ன வார்த்தை, ஆனா நாம கவனிக்கிறதே இல்லை. யார் இப்படி ஒலு செய்த பின்பு ஓதுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் திறக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த எட்டு வாசல்களில் அந்த அடியான் விரும்புகின்ற வாசல் வழியாக சொர்க்கத்தில் நுழைவான் என்று சுப செய்தி சொன்னார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அந்த பாக்கியங்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷைத்தான் எப்படியாவது மனிதனை வழிகெடுக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டக்கூடியவன் என்பது மட்டுமல்ல, அதை செயல்படுத்த தன்னை அர்ப்பணித்தவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்திலும் ஷைத்தான் விளையாட துணிந்தவன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் தொழுகின்ற நேரத்தில் ஷைத்தான் என்னை வழிகெடுப்பதற்காக, உள்ளத்தில் கெட்ட எண்ணங்களை ஏற்படுத்துவதற்காக என்னிடத்தில் வந்தான், அதற்கு முயற்சி செய்தான். ஆனால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஷைத்தானை எனக்கு வசப்படுத்தி தந்தான். ஷைத்தான் எனக்கு கட்டுப்பட்டவனாக அவன் ஆகிவிட்டான். தொழுக முடிஞ்ச உடனே ஷைத்தானை பிடிச்சேன், ஒரு தூணில் நான் அவனை கட்டி வைத்தேன். எனக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது, காலை பொழுதில் எல்லா மனிதர்களையும் அழைத்து இந்த சைத்தானை காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. இருந்தாலும் இன்னொரு எண்ணமும் எனக்கு தோன்றியது. அது என்ன? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ எனக்கு ஞாபகத்தில் வந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பிடத்திலே கேட்டார்கள், ரப்பி கஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதி மின் பஅதி. யா அல்லாஹ், எனக்கு பின்னால் யாருக்கும் வழங்கப்படாத ஆட்சி அதிகாரத்தை எனக்கு தாரப்பே என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். உலகம் முழுவதும் ஆட்சி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். உலகம் முழுவதும் ஆட்சி செய்தார்கள். அதோடு மட்டுமல்ல, காற்றை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா வசப்படுத்தி கொடுத்தான். ஜின்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா வசப்படுத்தி கொடுத்தான். ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து இப்படி பல விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசப்படுத்தி கொடுத்தான். அந்த ஜின்களில் ஒரு வகைதான் ஷைத்தானாக இருக்கிறது. ஈமான் கொண்ட ஜின்கள் உண்டு, ஈமான் இல்லாத ஜின்கள் உண்டு. ஈமான் இல்லாத ஜின்களை ஷைத்தான் என்று சொல்லுவோம். அன்பானவர்களே, ஷைத்தானை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். நாம் அந்த விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்று நான் நினைத்து கட்டி வைத்த சைத்தானை அவிழ்த்து விட்டேன் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏதாவது ஒரு வகையில மனிதனை வழிகெடுப்பதற்கு ஷைத்தான் முயற்சித்துக் கொண்டே இருப்பான். அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அது தொடர்பாக அதிகமாக துஆ செய்யணும். அன்பானவர்களே, நம்முடைய உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது, மறுமையினுடைய சிந்தனையும் வரை வேணும், இரையச்சமும் வேணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். நபிக்கு மிக நெருக்கமாக அமர்ந்தார். மற்ற ஏனைய சஹாபாக்களும் இருக்கிறாங்க. வந்த மனிதர் நபியிடத்தில் சில கேள்விகளை கேட்டார். ஈமான்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இஸ்லாம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்டார்கள். மறுமை நாள் தொடர்பாக சில கேள்விகளை கேட்டார்கள். இந்த நான்கு கேள்விகளில் ஒரு கேள்வி இஹ்சான் என்றால் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், இபாதத்து செய்யக்கூடிய மனிதன் அல்லாஹுவை பார்க்கும் நிலையில் தொழ வேண்டும், இபாதத்து செய்யணும். அல்லாஹ் உன்னுடைய கண்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்துல நீ தொழணும். ரப்பு நம்மை பார்க்கிறார். ஒரு முதலாளிக்கு முன்பாக ஒரு தொழிலாளி நிற்கின்ற நிலை எப்படி இருக்கும்? கவனங்கள் சிதறாது, எண்ணங்களில் வேறு சிந்தனைகள் எழாது. நம்மை நம்முடைய முதலாளி, நம்முடைய எஜமானன் அவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான், நம்மிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறான். நாம் அவன் கேட்ட கேள்வியை கவனமாக கேட்க வேண்டும். அதற்குண்டான சரியான பதிலை நாம் அவன் விரும்புகின்ற வகையில் நாம் கொடுக்க வேண்டும். அவனிடத்தில் நற்பெயரை பெற வேண்டும் என்கிற எண்ணங்கள் மட்டுமே அங்கே இருக்கும். மற்ற குடும்பத்தின் சிந்தனையோ வேறு வேலையினுடைய சிந்தனைகளோ நம்முடைய உள்ளத்தில் வராது. அன்பானவர்களை, இப்படி என்றால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு முன்னால் இருக்கிறான் என்று சொன்னால் நம்முடைய நிலைகள், நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கணும்?
அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவை நீ பார்ப்பதாக நினைத்து நீ தொழ வேண்டும், இபாதத்து செய்ய வேண்டும். உன்னுடைய கண்ணுக்கு தெரியலையா, அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்கிற எண்ணத்தோடு உன்னுடைய இபாதத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இஹ்சான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழுகை அருவருக்கத்தக்க மானக்கேடான காரியங்களிலிருந்து பாவங்களிலிருந்து மனிதனை தடுக்கும். எப்பொழுது? தொழுகை தொழுகையாக இருக்கின்ற போது, இறைவனுக்காக தொழுகின்ற போது, பிறருக்காக பிறருடைய புகழுக்காக வேண்டி தன்னை தொழுகையாளி என்று சொல்வதற்காக வேண்டி ஒரு மனிதன் தொழுதால் அவனுக்கு பலனும் இருக்காது, எந்த நன்மையும் கிடைக்காது. மாறாக அவனுக்கு இழிவு கிடைக்கும் என்பதை மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, உள்ளத்தில் உள்ளச்சம் நிரம்ப இருக்க வேண்டும். உள்ளச்சம் இல்லாத தொழுகை தொழுகையாக கணக்கெடுக்கப்படாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுவான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிக்கு கேடு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். தொழுகையாளிகளுக்கு வெற்றி தானே கிடைக்கணும், கேடு ஏன் கிடைக்கிறது? அல்லாஹ் அதற்கடுத்து விளக்கம் சொல்வான். எப்படிப்பட்ட தொழுகையாளி தெரியுமா? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர் எதற்காக நாம் தொழுகிறோம் என்பதை அவன் மறந்தவனாக இருக்கிறான். என்ன தொழுகிறோம், யாருக்கு முன்னாடி நிற்கிறோம் என்பதை மறந்தவனாக, எத்தனை ரக்காயத்து தொழுகிறோம், என்ன ஓதுறோம், என்ன சூரா முதல் ரக்காயத்தில் ஓதணும், இப்போ என்ன ஓதிக்கிட்டு இருக்கோம் என்பதை கூட மறந்த நிலையிலே அவன் தொழுது கொண்டிருக்கிறான். அல்லதீனஹும் யுராஊன், பிறருக்கு காண்பிப்பதற்காக அந்த அடியான் தொழுது கொண்டிருக்கிறான் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே பேசுகிறார். மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக அடியான் தொழுகிறான். இவனுக்கு கேடு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். அன்பானவர்களே, சொர்க்கத்தில் பல அந்தஸ்துகள் உண்டு என்பதை போல நரகத்தில் ஒரு பகுதி இருக்குது. அதுல மற்ற நரகம், அந்த பகுதி இல்லாத மற்ற இடங்கள் எல்லாம் அல்லாவிடத்திலே அந்த ஒரு பகுதியை விட்டு பாதுகாப்பு தேடும். நரகமே ரொம்ப கொடுமையானது. ஆனா படு பயங்கரமான ஒரு கொடுமையான இடம் இருக்கிறது. அந்த இடத்தை விட்டு நரகமே பாதுகாப்பு தேடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் அந்த நரகம் அந்த குறிப்பிட்ட பகுதியை விட்டு நானூறு முறை பாதுகாப்பு தேடுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப அந்த நரகம் எவ்வளவு கொடுமையானதாக இருக்கும் கண்ணியத்திற்குரியவர்களே. அந்த நரகம் யாருக்காக வைக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உம்மத்தில் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. யார் அது? முகஸ்துதிக்காக வேண்டி தொழக்கூடிய மக்களுக்காக, பிறர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்கிறான, மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஜ் செய்கிறான, மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி யுத்தம் செய்கிறானே, இப்படி இபாதத்துகளை நல்ல காரியங்களை பிறருக்காக வேண்டி ஒரு அடியான் செய்கிறானே, அவனுக்குண்டான தண்டனை தரக்கூடிய இடம் எது? நரகத்தினுடைய ஒரு பகுதி. அது எவ்வளவு மோசமானது! மற்ற பகுதிகள் ஒவ்வொரு நாளும் நானூறு தடவை அல்லாவிடத்தில் அந்த இடத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறதே, அந்த பகுதியை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால் நாம கொஞ்சம் யோசிக்கணும். தொழுகையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை வைத்திருக்கிறான். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அது சொர்க்கத்தினுடைய திறவுகோல். தொழுகை என்பது அருவருக்கத்தக்க மானக்கேடான விஷயங்களிலிருந்து பாவங்களிலிருந்து மனிதனை பாதுகாக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். நாம சரியாக ஒழுங்காக தொழுதா பாவங்களை விட்டும் அல்லாஹு தாலா தொழுகையினுடைய பரக்கத்தை கொண்டு அவனுடைய அருளை கொண்டு பாதுகாப்பான். நம்ம பிள்ளை சாலியான பிள்ளையா வளரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். தொழுகையினுடைய விஷயத்தில் அந்த பிள்ளைகளை சரியான வழிகாட்டாமல் ஏனோ தானோ என்று நாம் இருந்தால் அந்த பிள்ளைகள் எப்படி வளரும் என்பதையும் நாம் யோசிக்கணும். பாவங்கள் இல்லாத பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் வளரணும் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒலி செய்யக்கூடிய முறைகள் என்ன, ஆரம்பத்தில் என்ன ஓதணும், கடைசியில என்ன ஓதணும் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை நம்மவர்களுக்கு இருக்கிறது. ஒலி செய்யக்கூடிய முறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எப்படி தக்பீர் கட்டணும், கையை எங்க வைக்கணும், எப்படி ருக்கு செய்யணும், அந்த தொழுகையில இத்மினான் மன அமைதி என்பது வேணும் என்பதையெல்லாம் நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நாமும் தெரிஞ்சு கொள்ளணும். ஒவ்வொரு நிலைகளிலும் மன அமைதி இருக்கணும். ருக்கு செய்யறோமா, சுபான ரப்பில் அலீம் என்று நாம் சொல்லுகின்ற போது மன அமைதியோடு செய்யணும். நாம அவசர அவசரமாக என்ன செய்யக்கூடாது, அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடாது. சுது சுஜூது செய்யறோமா, அங்கேயும் என்ன செய்யணும், மன அமைதி இருக்கணும். அன்பானவர்களே, அந்த இபாதத்துகள் இபாதத்தாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு வழிகாட்டினார்களோ அந்த அழகான வழியில நாம் இபாதத்துகளை என்ன செய்யணும், நாம முறையாக செய்யணும். அதுல ஒழுவும் ஒன்று, தொழுகையினுடைய விஷயங்களும் ஒன்று. அந்த விஷயங்களை நாம ரொம்ப கவனமா இருக்கணும்.
அன்பானவர்களே, இந்த தொழுகை என்பது உயரிய அந்தஸ்தை மனிதனுக்கு பெற்றுத்தரும், பாவமற்ற வாழ்க்கையை நம்மவர்களுக்கு பெற்றுத்தரும் என்று சொன்னால் அந்த தொழுகையினுடைய முறைகளை இன்ஷா அல்லாஹ் நாம் அறிந்து செயல்பட வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் தொழுகையை தொழுகையாக தொழக்கூடிய நன்மக்களில் என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.